ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 9. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சயூரியின் அழகான அந்த மூங்கில் வீட்டின் வாசலில் அமர்ந்திருந்த பிறைசூடன் சயூரியின் எதிரில் ஒரு மூங்கில் இருக்கையில் அமர்ந்திருந்த சயூரியின் அம்மா தானும் சயூரியும் எப்படி தனிமைப்படுத்தப்பட்டு இப்படி ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்கிறோம் என்பதை பிறைசூடனிடம் கூறிக்கொண்டிருக்க அமைதியாக அனைத்தையும் ஒன்றுவிடாமல் கேட்டுக்கொண்டிருந்த பிறைசூடன் அவர் கூறி முடித்ததும், இந்த கதையில ரெண்டு விஷயங்கள் மிஸ்ஸிங். ஒன்னு சயூரி ஹேர் ஸ்டைல், ரெண்டு அவளுடைய அழகான நீல நிற விழிகளை மறைக்கிற இந்த கண்ணாடி. ரெண்டையும் சயூரி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மனதில் நினைத்தவன், அம்மா நீங்க இந்த இடத்துக்கு வந்து இப்படி தனியா ஒரு துறவி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறதெல்லாம் சரிதான். அதனாலதான் சயூரி என்னால சந்திக்க முடிஞ்சது. நீங்க சென்னையிலேயே இருந்திருந்தா சிட்டியே பிடிக்காதன்னா கண்டிப்பா சென்னை பக்கமே வந்திருக்க மாட்டேன். சயூரிய சந்திச்சிருக்க முடியாது. இந்த கல்யாணமும் நடந்திருக்காது. கோயம்புத்தூர் கூட சிட்டி தான். ஆனா மேட்டுப்பாளையம் போற ரோட்ல இயற்கை அன்னை வாசம் செய்யற இந்த இடம் ரொம்ப ரொம்ப அழகான இடம். அது மட்டும் இல்ல, நான் பிறந்த இடம். அதனாலதான் சயூரியோடைய காலேஜ்ல ஒரு காலி இடம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்க வேலைக்கு வந்து சேர்ந்தேன். ஆனா அம்மா, எனக்கு என்னவோ நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு தான் தோணுது. புரியலப்பா. அம்மா, நீங்க உங்க கணவரை ஒரு பொண்ணோட நெருக்கமா பார்த்துதான் சொன்னீங்க. ஆனா அந்த பொண்ணு யாரு, ஏன் அவர் அந்த பொண்ணோட நெருங்கி பழகுறாருன்னு நீங்க கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா, இல்ல சயூரி அப்பா கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவரு தப்பானவர்னு உறுதிப்படுத்திட்டு அவரை விட்டு வந்திருந்தா ஓகே. ஆனா நீங்க அவசரப்பட்டு அவர் பக்க நியாயத்தை கேட்காமலே விட்டுட்டீங்க. அப்படிதான் எனக்கு தோணுது. என்னப்பா சொல்ற? அந்த பொண்ணு அவருடைய அக்கா தங்கச்சி கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நெருக்கமா உட்கார்ந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸா இருந்தா கூட கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்துதான் பேசணும். இப்படியா ஒட்டி உரசி உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க? சரி, நீ சொன்ன மாதிரி நான் அவசரப்பட்டேன்னே இருக்கட்டும். அவர் என்ன பண்ணாரு? அவர் அந்த பொண்ணோட நெருக்கமா இருக்கிறத நான் பார்த்துட்டேன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்த என்ன வந்து பார்த்து சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போனாரா? வேண்டாம், அதுக்கான ஒரு சின்ன முயற்சியையாவது எடுத்துக்கிட்டாரா? அதுவும் தப்புதாம்மா. ஆனாலும் நீங்க சயூரி அப்பா கிட்ட பேசி இருக்கணும்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படி தோணலப்பா. இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தோணல. என்னை தேடி அவர் வரலையேப்பா. அப்படின்னா அவர்கிட்ட தப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். சரிம்மா, நாம இந்த விஷயத்தை விட்டுறலாம். என்ன ஆனாலும் உங்களுடைய இந்த வாழ்க்கை ரொம்ப அழகானதா இருக்கு. உங்களுக்கு அமைதியையும் நிம்மதியும் கொடுக்குது. அதுதானே முக்கியம். அப்போதுதான் வீட்டிற்குள்ளிருந்து பிறைசூடனின் செல்போன் ஒலித்தது. அவன் எழுந்து உள்ளே வந்தான். மூங்கில் டீப்போ மீது இருந்து ஒலிக்கும் செல்போனை எடுத்து அழைப்பது யார் என்று பார்த்து யோசனையோடு புருவத்தை உயர்த்தியபடியே அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்க மாமா என்றான்.
கோயில் திருவிழாவா? சாரி மாமா, இந்த வருஷம் என்னால கோயில் திருவிழாவுக்கு வர முடியாது. நான் முயற்சி பண்றேன் மாமா, முடிஞ்சா கண்டிப்பா வரேன். ஓகே மாமா. அழைப்பை துண்டித்தவன் தன் அருகில் வந்து நிற்கும் சயூரி மற்றும் அம்மா முகத்தில் தெரியும் பதற்றத்தை கண்டு, என்னாச்சு, ரெண்டு பேரும் ஒரு மாதிரி இருக்கீங்க? தம்பி, நீங்க ஒரு வருஷத்துக்கு எந்த கோயில் திருவிழாவுக்கும் போக வேண்டாம். அது உங்களுக்கு நல்லதில்ல, குறிப்பா சயூரிக்கு நல்லதில்ல. என்னம்மா இது, கோயில் திருவிழான்னா எல்லாரும் சந்தோஷமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. அதுவும் கடவுள் விஷயத்துல உங்களை மாதிரி துறவிகளுக்கு ஈடுபாடு அதிகம் இருக்கும். ஆனா நீங்க அதுக்கு எதிர்மறையா இருக்கீங்களே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் கடவுளுக்கு எதிரானவ இல்லப்பா. ஆனா ஒரு வருஷத்துக்கு சயூரி இந்த இடத்தை விட்டு வேற எங்கேயும் போக கூடாது. அது ஏன் எதுக்குன்னு நீங்க கேட்டா விளக்கி சொல்ல என்னால முடியாது. ஒருவேளை நான் சொன்னா கூட நீங்க நம்புவீங்களான்னு கூட தெரியாது. அம்மா, நான் தான் மாமா கிட்ட வர முடியாதுன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு நீங்க கவலைப்படுறீங்க? நீங்க சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு சயூரியையும் கூட்டிட்டு நான் எந்த கோயில் திருவிழாவுக்கும் போகல. ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஆமாப்பா, உனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லையே. அப்புறம் இந்த மாமா இவர் யாரு? அம்மா, இவர் எங்க ஊர்க்காரர், எங்க தாத்தா வீட்டுல வேலை பார்த்தவரு. எங்க ஊருக்கும் எனக்கும் ஒரு பாலமா இருக்கிறது இப்ப இவர் மட்டும்தான். இவர் இல்லைன்னா அந்த ஊருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லாமலே போயிருக்கும். ஓ அப்படியா, சரிப்பா. கோயில் திருவிழாவை எல்லாம் மறந்துட்டு உங்க வாழ்க்கையை மட்டும் பாருங்க. டைம் 12க்கு மேல ஆச்சு, போய் தூங்குங்கப்பா. அவர் அறைக்கு சென்று கதவை பாதி சாத்தி விட்டு படுத்துக் கொண்டார். நாய்களில் ஒன்று அவரது அறையில் தான் படுத்திருக்கிறது, மற்ற இரண்டும் ஹாலில் படுத்திருக்கிறது. சயூரி அவனோடு அறைக்கு வந்தாள். பெரிய ஒரு அறை, அதில் பெரிய ஒரு மூங்கில் கட்டிலில் இருவர் வசதியாக படுத்து உறங்கும் அளவு பெரிய படுக்கை, அழகாக விரிக்கப்பட்டிருந்த படுக்கை விரிப்பு, 4 தலையணைகள். 4 தலையணை எதுக்கு? தலைக்கும் காலுக்குமா? குறும்பாக கேட்டான் பிறைசூடன். இல்ல, நைட்டு படுக்கும் போதே எனக்கு துணைக்கு. துணைக்கா? தலையணையா? ஆமா, நான் இந்த ரூம்ல தனியா தான் படுத்துப்பேன். தலையணைய கட்டி பிடிச்சுக்கிட்டு படுத்து தூங்குவேன். எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு தலையணை இருக்கணும். சிரித்தவன் வலக்கரத்தை நீட்டி அவள் கரத்தை பிடித்து இழுத்து தன்னோடு சேர்த்தான். கை குணமாகட்டும், தலையணைக்கெல்லாம் லீவு கொடுத்து அனுப்பிடலாம். குறும்பாக கூறும் அவனது வார்த்தைகளில் காதல் தத்தி விளையாடுகிறது. வெட்கம் அவள் முகத்தில் வந்து ஊஞ்சலாட சட்டென்று தலை கவிழ்ந்தவள், அம்மா டேப்லெட் எடுத்தீங்களா? பேச்சை திசை திருப்பினாள். அதுதான் அப்பவே எடுத்துட்டேனே, நீ தானே கொண்டு வந்து கொடுத்த. சரி, நீங்க படுத்துக்கங்க. அவளை விடுவித்தவன் படுக்கையில் அமர்ந்தான். அவனது இடக்கை வலிக்கவே செய்கிறது. வலியின் கோடுகளை அவன் முகத்தில் சயூரி இடையிடையே தரிசிக்கிறாள். கை ரொம்ப வலிக்குதா? ஹாஸ்பிட்டல் போயிடலாமா? அந்த அளவு பொறுக்க முடியாத வலி எல்லாம் இல்ல.
5 நாள் கழிச்சுதானே டாக்டர் போக சொன்னாரு, அப்ப போலாம். இல்ல நீங்க ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, நான் தான் சொன்னேனே, பொறுத்துக்க முடியாத அளவு வலி இல்ல. அப்படி ஒரு வலி வந்தா போலாம். சரி படுங்க. அவன் மெதுவாக படுக்கையில் சாய 2 தலையணையை ஒன்றன் மீது ஒன்றாக எடுத்து வைத்து அவனது இடது கையின் அருகில் அவள் வைக்க, 3 தலையணையும் எனக்கா? அப்ப உன்னுடைய துணைக்கு யாரும் வேண்டாமா? குறும்பான அவனது வார்த்தைகளில் காதல் நிறைந்து வழிகிறது. கை குணமானதா உங்க துணை எனக்கு கிடைக்குமா? பதில் கேள்வியை அவள் கேட்க ஆசையாய் அவளை பார்த்தவன், ரொம்ப அழகா பேசுற. வலக்கையை அவளை நோக்கி நீட்டினான். அவன் வலப்பக்கம் வந்தவள் அவன் வலது மார்பில் சாய்ந்து கொண்டாள். கண்ணாடியை கழற்றி வைக்காமலே அவள் படுத்துக்கொள்ள, கண்ணாடியை கழட்டலையே, தூங்கும் போது கூடவா கண்ணாடி? தூங்கும் போது இல்ல, குளிக்கும் போது கூட நான் கண்ணாடியை கழட்ட மாட்டேன். ஏன்? நீங்க இப்ப நான் சொல்ற எல்லாத்தையும் அப்படியே நம்பாட்டி கூட ஓரளவு நம்புவீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா. இது ஒரு பவர் கிளாஸ் கிடையாது. அப்புறம் கண்ணுக்கு தெரியாத பல காட்சிகள் என்னுடைய கண்ணுக்கு மட்டும் தெரியும். அந்த காட்சிகளுக்கு தடை போலதான் இந்த கண்ணாடி. இதை எனக்காக ஸ்பெஷலா தாத்தா ஆர்டர் பண்ணி செஞ்சு வாங்கி கொடுத்தாரு. அவளை இன்னும் இறுக்கமாக தன்னோடு சேர்த்தவன், புரியல சார், என்னுடைய கண்களுக்கு அருவங்கள் உருவங்களா தெரியும். வாட்? ஆம் சார். இந்த பெட்ரூம்லயாவது இந்த சாரை தவிர்க்கலாமே, கட்டி பிடிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. குறும்பாக அவன் கூற சிரித்தவள், அப்புறம் என்னன்னு கூப்பிடுறதாம்? இந்த ரூமுக்குள்ள தானே எங்க அம்மா என்ன கூப்பிடுற மாதிரி கண்ணான்னு கூப்பிடு. அதை கூறும்போது அவனது குரல் தழுத்தழுத்தது. கண்ணனா? ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓகே, நான் இனிமே கண்ணானே கூப்பிடுறேன். சரி மேல சொல்லு. எனக்கு 8 வயசு இருக்கும் போதுதான் முதன் முதல்ல என்னுடைய கண்களுக்கு அருவம் தெரியுதுன்ற விஷயமே எனக்கு தெரிய வந்தது. அதுக்கு முன்னாடியே அருவங்கள் என் கண்ணுக்கு தெரிஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா அது அருவங்கள்னு எனக்கு தெரியல. தாத்தா கடைக்கு போகும்போது எப்பவும் என்னையும் கூடயே கூட்டிட்டு போவாங்க. நாங்க வழக்கமா அரிசி பருப்பெல்லாம் ஒரு கடையில இருந்து வாங்குவோம், முருகாங்கிள் கடை. ஒரு நாள் திடீர்னு அவரு மாரடைப்புல இறந்துட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு 2 வாரம் நாங்க வேற கடையில இருந்து தான் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். என்னாச்சு தாத்தா, ஏன் இந்த கடையை சாத்தி இருக்காங்கன்னு சொல்லி தாத்தா கிட்ட கேட்கும் போதுதான் முருகன் அங்கிள் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி தாத்தா சொன்னாரு. அதுக்கப்புறமா அந்த கடையை அவருடைய பையன் தான் எடுத்து நடத்தினாரு. நாங்க திரும்பவும் அந்த கடைக்கே வந்து பொருட்களை எல்லாம் வாங்க ஆரம்பிச்சோம். தாத்தாவோட அன்னைக்கு கடைக்கு போகும்போது முருகன் அங்கிள் அவருடைய கடையில உட்கார்ந்து இருக்காரு, அவருடைய சேர்ல. தாத்தா முருகன் அங்கிள் தான் கடையில உட்கார்ந்து இருக்காரு, அப்புறம் ஏன் அவர் இறந்துட்டதா பொய் சொன்னீங்கன்னு கடையில இருந்து திரும்பி வரும்போது தாத்தா கிட்ட கேட்டேன். முருகன் அங்கிள் கடையில இருக்காரா அப்படின்னு சொல்லி தாத்தா ரொம்ப ஆச்சரியமா கேட்டாரு. சயூரியின் முதுகை இதமாக வருடியபடியே அவள் கூறும் கதையை கேட்டுக்கொண்டிருந்தான் பிறைசூடன்.
ஆமா தாத்தா, அவர் சேர்ல அவர் உட்கார்ந்து இருக்காருன்னு நான் சொன்னேன். இல்லம்மா, அந்த சேர் காலியாதான் இருந்தது. நானும் கேட்டேன், எங்க அப்பா ஞாபகமா இந்த சேரை நான் இங்க போட்டிருக்கேன்னு அவருடைய பையன் சொன்னாரு. அந்த சேர் காலியாதான் இருந்தது. நீ எப்பவுமே முருகன் அங்கிள் அந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்ததால இப்பவும் அவர் அங்க இருக்கிற மாதிரி உனக்கு தோணுது அப்படின்னு தாத்தா சொன்னாரு. இல்ல தாத்தா, அவர் அங்கதான் இருந்தாரு, ஆனா இப்ப அவரு நம்ம கூட நடந்து வந்துட்டு இருக்காருன்னு சொன்னதும் தாத்தா அப்படியே நின்னுட்டாரு. அவளை வருடி கொண்டிருந்த பிறைசூடனின் கரமும் அப்படியே நின்றது. என்னம்மா சொல்ற, அவர் நம்ம கூட வந்துட்டு இருக்காரான்னு தாத்தா கேட்டாரு. ஆமான்னு சொன்னேன். யோசிச்சவரு எதுக்காக நம்ம கூட வராருன்னு கேளுமா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நானும் ஏன் அங்கிள் எங்க கூட வரீங்கன்னு கேட்டேன். உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா, நான் யார் கண்ணுக்கும் தெரியல, உன் கண்ணுக்கு தான் தெரியற. என் வீட்டுல ஒரு பீரோ இருக்கு, என்னுடைய பீரோ. அதுல ஒரு ரகசிய அறை இருக்கு. அந்த பீரோவை செஞ்சு வாங்கும் போதே ஒரு ரகசிய அறையையும் செஞ்சு வாங்கிக்கிட்டேன். அந்த அறையை பத்தி என் மனைவிக்கு கூட தெரியாது. அதுக்குள்ள ஒரு பாஸ்புக் இருக்கு, என் மக பேர்ல நான் எடுத்த பாஸ்புக்கு. அந்த அக்கௌண்ட்ல அவளுடைய கல்யாணத்துக்காக நான் சேர்த்த காசெல்லாம் இருக்கு. இந்த விஷயத்தை என்னுடைய மனைவி கிட்டையும் பிள்ளைங்க கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு முருகாங்கள் சொன்னாரு. அதை நான் அப்படியே தாத்தா கிட்ட சொன்னேன். தாத்தா என்ன அப்படியே திருப்பி கடைக்கு கூட்டிட்டு வந்தாரு. முருகாங்கள் மகன் கிட்ட கடையை சாத்திட்டு வாப்பா, உங்க வீட்டுக்கு போகணும்னு சொன்னாரு. அவர் புரியாம விழிக்க கட்டாயப்படுத்தி அவரை கடையை பூட்ட வச்சுட்டு அவருடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொன்னாரு. அவரும் பேந்த பேந்த விழிச்சுக்கிட்டே எங்களை அவருடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. முருக அங்கிள் கிட்ட தாத்தா கேட்க சொல்றதை நான் கேட்பேன். அவர் சொல்ற பதில நான் தாத்தா கிட்ட சொல்லுவேன். அதை தாத்தா முருக அங்கிள் பையன் கிட்ட சொல்லுவாரு. பாஸ்புக் இருக்கிற இடம் எதுன்னு சொல்லி கேட்க சொன்னாரு. நானும் கேட்டேன். பீரோக்குள்ள ஒரு சிவனுடைய படம் இருக்கு, அதுல அந்த நெற்றிக்கண்ணை அங்கேயும் இங்கேயும் அசைக்க முடியும், அதுதான் சாவி துளை, அதுக்குள்ள சாவியை போட்டு திறந்தா அந்த ரகசிய அறை திறக்கும்னு சொல்லி முருகங்கள் என்கிட்ட சொன்னாரு. அதை அப்படியே நான் தாத்தா கிட்ட சொன்னேன். அதே மாதிரிதான் அதுக்குள்ள ஒரு பாஸ்புக் இருந்தது. அதை எடுத்து பார்த்தா அவர் 20 லட்சம் ரூபாய் அந்த பாஸ்புக்ல சேமிச்சு வச்சிருக்காரு. முருகாங்கள் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம் தாங்கல. எனக்கும் தாத்தாவுக்கும் ஒரு 1000 தடவை நன்றி சொன்னாங்க. அதுக்கப்புறமா நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் முதல் வேலையா தாத்தா அவருடைய ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி ஏதோ பேசினாரு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு என்னையும் கூட்டிட்டு ஊட்டிக்கு போனாரு. மீண்டும் பிறைசூடனின் கரம் அவள் முதுகை வருட ஆரம்பித்தது. பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.